பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kaveri நதி நீரை பாதுகாக்க ரத யாத்திரை கும்பகோணம் அருகே புளியஞ்சேரியில் வரவேற்பு. காவிரி நதிநீர் புனிதத்தை காக்க கர்நாடகா மாநிலத்தில் காவிரி பிறக்கும் இடத்திலிருந்து காவிரி நிறைவு பெறும் பூம்புகார் வரை அகில பாரத துறவியர்கள் ரத யாத்திரை மேற்கொண்டு பொதுமக்கள் மத்தியில் காவிரியை தூய்மையாக வைத்திருக்க வேண்டி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம், தென் பாரத கும்பமேளா, கும்பகோணம் மகாமகம் அறக்கட்டளை, மாசிமக ஆரத்தி குழு, காவிரி பாதுகாப்பு இயக்கம் நடத்தி வரும் இந்த பிரச்சார பயணம் கும்பகோணம் பகுதிக்கு வந்த அவர்களை எல்லையில் பகுதியில் பலரும் வரவேற்றனர். காவிரி சிலைக்கு பூஜைகள் செய்து ரத யாத்திரையில் வந்த சன்னியாசிகளுக்கு மரியாதை செய்தனர்.
ஆதீனம் உள்ளிட்ட குருமார்களுடைய வழிகாட்டுதல்படி இந்த பணி அரிய அற்புதமான பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. புளியஞ்சேரியிலிருந்து கும்பகோணம் வந்திருக்கின்ற இந்த குழுவினரை கும்பகோணம் தென்பாரத கும்பமேளா மகாமக அறக்கட்டளை ஆரத்தி குழு சார்பாகவும் காவேரி பாதுகாப்பு குழு சார்பாகவும் இங்கு வந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி
ஸ்தபதி குமார், வணிகர் சங்க நிர்வாகி சத்யநாராயணன், பிஜேபி நிர்வாகிகள் சதீஷ், வேதா, முரளி உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். மாலை ஐந்து மணிக்கு பாலக்கரை பேருந்து நிறுத்தம் டபீர் காவேரி படித்துறையில் லலிதா சகஸ்ரநாம மண்டலி மகளிர் குழுவினரின் பாராயணம் நடைபெற்று காவிரி அம்மனுக்கு அபிஷேகம் செய்வித்து காவிரி நதிக்கு தூப தீப ஆராத்தி வழிபாடு நடைபெறவுள்ளது.
ஒன்றாய் சேர்ந்தோம் உயர்வினை தந்திடுவாய் அம்மா, உயர்வினை தந்திடுவாய். ஜெய காவேரி, அன்பினால் உனக்கு ஆரத்தி செய்தோம் அன்னைய காவேரி, அம்மா அன்னைய காவேரி.
ஆதீனம் உள்ளிட்ட குருமார்களுடைய வழிகாட்டுதல்படி இந்த பணி அரிய
அன்னைய காவேரி, கணபதி அருளால் தரணியில் வந்தாய் அன்னைய காவேரி அன்னையே காவேரி அம்மா வளம்.
சொல்லுங்க சாமி.
ஹரி ஓம். அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் மற்றும் அன்னை காவேரி நதிநீர் பாதுகாப்பு அறக்கட்டளை இணைந்து பதினஞ்சாம் ஆண்டு காவேரி துலா தீர்த்த ரத யாத்திரையானது தற்பொழுது கும்பகோணம் பகுதியில் வந்திருக்கிறது. தொடர்ந்து பதினஞ்சாம் ஆண்டாக இந்த ரத யாத்திரை நடக்கிறது நடக்கிறது. நதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும், காவேரி நதியோரங்களில் இருக்கக்கூடிய கரைகளில் படித்துறை கட்டி பௌர்ணமி ஆரத்தி வழிபாடு நீர்நிலைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக அகில பாரத சன்னியாச சங்கத்துடைய நிறுவனர் சுவாமி ராமானந்த மகராஜ் தொடங்கி பதினஞ்சாம் ஆண்டாக யாத்திரை வந்து கொண்டிருக்கின்றது. காவேரி தொடங்கக்கூடிய குடகு மாவட்டத்திலிருந்து தொடங்கி பூம்புகார் மாநில
இல்லை, இந்த இந்த யாத்திரை வந்து எங்கே தொடங்குது, எங்கே முடியுது, எவ்வளோ நாள் யாத்திரை,
இந்த யாத்திரை வந்து கர்நாடகா மாநிலம் குடகு மாவட்டம் தலைக்காவேரியில் தொடங்கி தமிழக மா தமிழகத்திலே மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரிலே நிறைவு செய்யப்படுகிறது. இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கர்நாடகாவில் தொடங்கி பதினாறு பதினொன்று பூம்புகாரிலே நிறைவடைகிறது. சுமார் தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களும் கர்நாடக நாலு மாவட்டங்களும் தொடர்ந்து இந்த யாத்திரை பயன்படுத்தி வருகிறது. தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கிலோ கிலோமீட்டர்கள் கடந்து இருபத்தி நான்கு நாட்கள் துறவியர் பெருமக்கள் இந்த யாத்திரையை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் நடந்து கொண்டிருக்கிறது.
எவ்வளோ பேர் இந்த துறவியர்கள் கலந்துக்கிறாங்க, எந்தெந்த ஊரில் முக்கியமாக எவ்வளோ இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்கிறீங்க?
துறை ஆ இது மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி நான்கு இடங்களில் முக்கியமான இடங்களில் இந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. அதிலே முக்கியமாக ஆறு இடங்களில் ஆரத்தி வழிபாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு நீர்நிலைக்கு ஆரத்தி வழிபாடுகள் செய்யப்பட்டுகிறது. துறவியர்கள் இருபது துறவியர்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.